என்னங்க என்னங்க என்னங்க
ஏண்டி அலாரம் அடிக்கிற மாதிரி கத்துற?
என்னங்க, பக்கத்து வீட்டுல இருக்க பொண்ணுக்கு எப்படி தெரியுமா மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு? மாசம் அஞ்சு லட்சம் சம்பளமா, ஆடி கார் வச்சிருக்கானா, பொண்ணை கல்யாணம் பண்ணா ஃபாரின் கூட்டின்னு போயிடுவானா.
அதுக்கு எதுக்குடி நீ இவ்வளோ டென்ஷனா பேசுற?
நீங்க தானங்க சொன்னீங்க வயிறு எரிஞ்சா சொல்லுன்னு சொல்லிட்டு, அதான் சொன்னேன்.
போமா, ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு டம்ளர் சில்லுன்னு தண்ணி எடுத்து குடிப்போ.
என்னங்க, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே. ஏன் தெரியுங்களா? இன்னையோட நமக்கு அஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி முடிஞ்சிருச்சு.
ஐ ஜாலி. அப்போ இதே கவர்மெண்ட் இருக்குமா, வேற கவர்மெண்ட் மாறுமா? ஐயோ, இவன் முகம் மாறுதே, சோலி முடிஞ்சிடுச்சு போ.
உங்க தமிழை நான் டெஸ்ட் பண்றேன். ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
சரி கேளு, நான் ரெடி.
எறும்பு வாயை விட சின்னது, அது என்னது?
எறும்பு வாயை விட சின்னதா என்னது?
எறும்பு எறும்பு ஆண்ட். எறும்பு வாயை விட சின்னது, அது என்னது?
ஐயோ, எறும்பு வாயை விட சின்னது என்னதுன்னு தெரியலையே, நீயே சொல்லிடுமா.
அது தின்னது.
நான் எங்க தான் போய் யோசிப்பாளோ.
எறும்பு வாயை விட சின்னது, அது தின்னது. மனசுலாயோ?
தப்பு பண்ணிட்டேன்ப்பா, தப்பு பண்ணிட்டேன்ப்பா, அப்பா முருகா என்னை மன்னிச்சிடுப்பா. மனுஷனுக்கு சோதனை வந்து பார்த்துருக்கேன், ஆனா கடவுளுக்கே சோதனை வந்து இப்பதான்ப்பா நான் பார்க்கறேன்.
என்னங்க ஆச்சு? ஏன் அப்படி சொல்றீங்க? என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சலாம், ஆனா இதுக்கு மன்னிப்பே கிடையாதுமா.
என்னன்னு சொல்லாம இது பண்ண முடியும்? நீங்க என்னன்னு சொல்லுங்க, நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். என்னன்னு சொல்லுங்க.
நீ சமைச்ச சாப்பாட்டை வச்சு சாமி கும்பிட்றமே, அது எவ்வளோ பெரிய பாவம். நான் தான் டெய்லி கஷ்டப்படுறேன் அப்படின்னா இன்னைக்கு அவரும் கஷ்டப்படுறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே. கடவுளை, இதுக்கு விடிவு காலமே இல்லை.
கணவன் மனைவிக்கு தெரியாமல் செல்போன் பாஸ்வேர்டு வைத்திருந்தால் அவன்தான் அந்த வீட்டின் வீரன். மனைவிக்கு மட்டும் பாஸ்வேர்டு தெரிகிற மாதிரி வைத்திருந்தால் அவன்தான் மனிதன். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரே பாஸ்வேர்டாக இருந்தால் அவன் நல்ல மனிதன். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரே போன் வைத்திருந்தால் அவன்தான் கடவுளின் தூதன்.
அதே மனிதன் இரண்டு மனைவி வைத்திருந்தால் அவனே கடவுள். ஐயோ முறைக்கிறாளே, இங்கிருந்து ஓடிடலாம். ஏண்டி போன வருஷம் உன் கல்யாணத்துல உன் ஹஸ்பண்டை பார்க்கும்போது அவ்வளோ ஒல்லியா ஹேண்ட்ஸமா இருந்தாரு, இப்ப நல்லா பெருத்துட்டாருடி. அதுவும் இல்லாம உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வராரு, என்ன சீக்கிரம்?
அந்த சீக்ரெட் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? நான் உங்களுக்கு மட்டும் சொல்றேன். நாலு வேளையும் வக்கனையா ஆக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிட்டுட்டு இப்படிதான் பெருத்து போய் இருப்பாங்க. இப்படி பெருத்து போய் பண்ணி மாதிரி இருந்தாதான் வேற எந்த பொண்ணும் இவங்களை பார்க்க மாட்டாங்க. இவங்க நம்ம பேச்சை கேட்டு இருப்பாங்க. இதுதான் என்னோட சீக்ரெட். நீங்களும் ஃபாலோ பண்றீங்களா?
அடியே மருமகளே, என் பிள்ளைக்கு காலையில என்னடி டிஃபன் செஞ்சு தர போற? என்ன இங்க கலர் கலரா மாவை தரட்டி என்ன உருட்டிட்டு இருக்க? என்ன இது? கோலப்பொடி எடுத்து கலந்து போட்டியா என்ன?
இல்லத்த, இதில் சப்பாத்தியும் பூரியும் செஞ்சு தரப்போகிறேன். உங்கள் பையன் முருங்கைக்கீரையும் பீட்ரூட்டும் விரும்பி சாப்பிட மாட்டார். அதனால தான் முருங்கைக்கீரை சாறும் பீட்ரூட் சாறும் எடுத்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை இப்படி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் முருங்கைக்கீரை கலந்துருக்கும், பீட்ரூட் கலந்துருக்கும் அப்படின்லாம் தெரியாது. அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறத பார்த்து உங்கள் பையன் சாப்பிட்டுடுவார். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால தான் இப்படி செஞ்சுருக்கேன் அத்தை.
ஏண்டி பச்சை முருங்கைக்கீரையும் பச்சை பீட்ரூட்டும் போட்டு சமைச்சிருக்கே, சாப்பிடும் போது ஏதாவது வாடை வருமா என்ன? கொடு ஒரு ரெண்டு பூரியை, நானும் தின்னு பார்த்து சொல்றேன். ம், பரவாயில்லடி, எந்த ஒரு பச்சை வாசனையும் இல்லையே. ஆ, நானும் ஊருக்கு போய் உங்க மாமனாருக்கு இதே மாதிரி நான் செஞ்சு தாரேன்.
உங்கள் ஹஸ்பண்டுக்கு
டாக்டர், என் ஹஸ்பண்டை எப்படியாவது காப்பாத்திடுங்க டாக்டர். நான் உங்களை தான் டாக்டர் நம்பியிருக்கேன், என்ன கைவிட்டுறாதீங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
அவரை செக் பண்ணி பார்த்ததுல மூளையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் செலவாகும்.
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஆனாலும் பரவாயில்ல, என் தலையை அடமான வச்சாவது நான் அந்த பணத்தை கட்டிடுறேன் டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், அவரை எப்படியாவது காப்பாத்திடுங்க டாக்டர்.
ஒரு பத்து
பத்தாயிரம் பரவாயில்ல டாக்டர், பத்தாயிரத்தை நான் கொடுத்துடுறேன். என் புருஷனை மட்டும் எப்படியாவது காப்பாத்திடுங்க.
பத்து லட்சம் ஆகுமா?
பத்து லட்சமா? பத்து லட்சம் பத்து லட்சத்துக்கு நான் எங்க போவேன்? வேணாம் டாக்டர், வேண்டாம். அவருக்கு இப்பதான் நீங்க மூளையில இருக்க பிரச்சனையை கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆனா நான் கல்யாணம் பண்ணி வரும்போதே அவருக்கு மூளை இல்லைன்ற விஷயம் எனக்கு அப்பவே தெரியும். மூளை இல்லாத மனுஷனுக்கு மூளையில பிரச்சனையா? வேண்டாம் டாக்டர், வேண்டாம், விட்டுடுங்க. இதெல்லாம் என்ன ஜென்மமோ, எப்ப பார்த்தாலும் கைக்கும் வாய்க்கும் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்படி தொடர்ந்து சாப்பிட்றதுக்கு எப்படிதான் முடியுதோ? வீட்டில் இருக்க எந்த ஒரு வேலையும் செய்யறதில்ல, சாமான் துலக்கிறதுல, துணி துவைக்கிறதுல, சமையல் செய்யறதில்ல. ஆனால் தின்றது மட்டும் பாரு, எனி டைம் உட்காந்து தின்னுக்கிட்டே இருக்கிறது. இவளெல்லாம் டேய், அப்படிலாம் ஒய்ஃபை பேசவே கூடாதுடா. ஒய்ஃப் யாரை நம்பி நம்மளை வந்திருக்காங்க? நம்மளை நம்பி தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் நீ அப்படி பேசக்கூடாது, சரியா? என் வீட்டில் கூட தான் என் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள தான் அடிக்கடி சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்ற டைம்ல நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேனே. அந்த டைம்ல நான் போய் சாமான் துலக்கி துணியெல்லாம் துவைச்சிடுவேன். இது கூட செய்யலைன்னா அப்புறம் என்னடா, எதுக்கு நம்மளை நம்பி வராங்க சொல்லு? நீ உன் ஒய்ஃப் அப்படியே பார்த்துக்கோ, சரியா?
ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க அப்படின்றத நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்த தொடர்ந்து செய்வாங்க. ஒன்னு, நல்லா சாப்பிடுவாங்க. ரெண்டாவது, நிறைய ஷாப்பிங் பண்ணுவாங்க. அப்பவே நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்க திட்டக்கூடாது, இன்னும் குண்டாயிடுவா, அதிக செலவு வைப்பா. ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை குறைச்சிங்கன்னா ரெண்டுமே குறையும், நீங்களும் ஃப்ரீயா இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க.
குட் மார்னிங் ஸ்டூடெண்ட், நான் தான் உங்களோட புது இங்கிலீஷ் டீச்சர். இங்கிலீஷ் அப்படின்னு உடனே நிறைய பேருக்கு இங்கிலீஷ் எனக்கு வராது, படிக்க தெரியாது, எழுத தெரியாது அப்படிலாம் நினைப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பழக பழக எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கும். முதல்ல மனசுல பட்டதை இங்கிலீஷ்ல டக்குன்னு சொல்றதுக்கு முயற்சி செய்யுங்க. ஓகே, உங்க எல்லாருக்கும் எப்படி இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு அப்படின்றத நான் செக் பண்ணவா? சரி, ஓகே. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் வந்து கொடுக்குறேன். அதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்றீங்க அப்படின்றத பார்ப்போம். என்ன கொடுக்கலாம்? ம் ஓகே. பூக்கடையில் பூக்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு, காலி ஆயிடுச்சு. அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்வீங்க? யார் சொல்றீங்க? தயங்காம சொல்லுங்க பாப்போம். சொல்லுமா.
Cauliflower miss.
Cauliflower. ரொம்ப தயக்கம் இல்லாம தாம்மா சொல்லிருக்க. உக்கார். அப்பா பிள்ளையாரப்பா, இன்னைக்கு அந்த கணக்கு டீச்சர் வரவே கூடாது. அவர் கொடுத்த ஹோம்வொர்க் நான் சுத்தமா முடிக்கல. இன்னைக்கு மட்டும் நான் முடிக்கலன்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா என்னை காலி பண்ணிடுவாரு. தயவு செஞ்சு இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா. நீ மட்டும் அப்படி என்னை காப்பாத்திட்ட அப்படின்னா கண்டிப்பா நூத்தி எட்டு தேங்காய் என்னால உடைக்க முடியாது. யாராவது உடைக்கிறவங்களுக்கு கூட மாட இருந்து உதவி செய்யறப்பா. என்னடா இவன் இதுக்கெல்லாம் பேரம் பேசுறானேன்னு சொல்லிட்டு என்ன கழட்டி விட்டுறாருப்பா. நான் உன்னதான் நம்பி நான் ஸ்கூலுக்கு போனேன். அப்பா விநாயகர் பெருமானே.
என்னங்க என்னங்க, இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
என்னம்மா? ஐயோ, தெரியலன்னு சொன்னா அவ்வளவுதானே, இதை சமாளிப்போம். ஏமா, இன்னைக்கு என்ன நாளுன்னு கூடவா தெரியாம இருப்பேன் நானே?
மதியம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க, சரிங்களா? ம்.
Four hours later. Moni, Moni, Monica, Monica.
ஏங்க லேட்டு?
காலையில இன்னைக்கு என்ன நாளுன்னு என்ன கேட்டல, இந்த பாரு உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கா இது?
உனக்கு தான், எல்லாம் உன் தங்கச்சியை வாங்கிட்டு வருவேன்.
ஏய், கோல்டுல ரிங்கா?
ஒட்டியானமே வாங்கலாம் தான் நினைச்சேன். ஆனா உன் சைஸுக்கு என் பட்ஜெட் பத்தாதான்.
ஏங்க, விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு கோல்டு ரிங் வாங்கி தருவீங்க நான் நினைச்சே பார்க்கலங்க. தேங்க்ஸ்ங்க.
என்னது விநாயகர் சதுர்த்தியா? ஐயோ, நான் கல்யாண நாளோ அவ பிறந்த நாளோ நினைச்சு தானே கோல்டு ரிங் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கே கோல்டு ரிங்குனா அடுத்து ஆயுத பூஜை, விஜயதசமி, தீபாவளின்னு வரும்போது மாட்டினா சொந்த செலவுல இப்படிதான் நானே சுனி வச்சுக்கிறேனே. தேவதை போல ஒரு பெண்ணொன்னு வந்தது கனவிலே, என் கனவிலே. ஆஹாஹா. நேத்து என் கனவுல ஒரு அழகான பொண்ணு வந்தா தெரியுமா?
தனியா வந்திருப்பாளே.
ஆமா ஆமா, அவ தனியா தான் வந்தா, தனியா.
ஏன்னா அவளோட புருஷன் என் கனவுல வந்தா.
டேய், ஏன்டா அவன்? உன் பொண்டாட்டி எனக்கு தங்கச்சி மாதிரி. என் பர்மிஷன் இல்லாம என் பொண்டாட்டி கனவுல நீ ஏன்டா போன? டேய், தவற இரு.
நிறைய முறுக்கு பாக்கெட் இருக்கு, எந்த முறுக்கு பாக்கெட்டை வாங்குறது? அண்ணா, அந்த முறுக்கு பாக்கெட் எவ்வளோ?
பாக்கெட் நாற்பது ரூபாமா.
லூசுனா?
யாரா இருந்தாலும் நாற்பது ரூபா தாம்மா.